தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் சார்பில் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது பேசிய அக்கட்சியின் தலைவர் சக்திவேல், தேவையற்ற நீர்நிலைகள் மற்றும் தன்மை மாறிய மேய்ச்சல் புறம்போக்கு நிலங்களை ஆக்கிரமித்துள்ள ஏழை எளிய மக்கள் இடம்பெயர்வு இன்றி அங்கேயே தொடர்ந்து வாழ தமிழக அரசு உடனடியாக சட்டம் இயற்றினால் அது அத்தகைய மக்களை நிரந்தரமாக பாதுகாக்கும் என்பது உறுதி எனவும், அடுத்த நிலையில் இதுவரை இப்படி பாதிக்கப்பட்டு வெளியேற்றிய மக்களுக்கு உரிய மாற்று இடமும் அளிக்கப்படவில்லை. ஆட்சேபகமற்ற அரசு புறம்போக்கு நிலங்களை மக்களுக்கு அளித்திட தமிழக அரசு அரசாணைகளை வெளியிட்டு பட்டாக்களுக்கும் வழங்கி வருகிறது. இருப்பினும் உண்மையில் தேவையற்ற நீர்நிலைகள் மற்றும் தன்மை மாறிய மேய்ச்சல் புறம்போக்கு நிலங்களில் குடியிருப்போர் எண்ணிக்கை அதிகமாகவே உள்ளது. எனவே இத்தகைய மக்களை நிரந்தரமாக பாதுகாத்திட தமிழக அரசு சட்ட பாதுகாப்பு அளித்திட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி அதற்காக அனைத்து வகையான அரசு புறம்போக்கு நிலங்களில் பல்லாண்டு காலமாக குடியிருந்து வரும் மக்களுக்கு அந்த குடியிருப்பு நிலங்களை உரிமையாக்கிட சட்டம் இயற்ற தமிழக அரசை வலியுறுத்தி பத்து லட்சம் கையெழுத்து இயக்கம் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக நடத்த இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், இந்திய அரசியல் சாசன பிரிவு எண்பத்தி இரண்டு திருத்தப்பட்டு மக்களவை இடங்கள் அனைத்து மாநிலங்களுக்கும் சம அளவில் பிரிக்கப்பட வேண்டும். மாநிலங்களுக்கிடையே நாடாளுமன்ற தொகுதி பங்கீடு என்பது மக்கள் தொகை அடிப்படையில் கூடாது. மக்கள் தொகை என்பது பல காரணங்களால் கூடுவதற்கும் குறைவதற்கும் வாய்ப்புள்ளது. இப்பொழுது இருக்கக்கூடிய தொகுதி மறுசீரமைப்பு சட்டம் என்பது தேசிய இன மக்களின் அல்லது மாநிலங்களின் மக்கள் தொகைக்கு ஏற்ப இருக்கக்கூடியது. அதன் காரணமாக அதிக மக்கள் தொகை பெருக்கம் கொண்ட மாநிலங்கள் மக்களவையில் அதிக இடங்களை பெற்று குடும்ப கட்டுப்பாடு திட்டங்களை தீவிரமாக கடைபிடித்திடும் மாநிலங்களில் மக்கள் தொகை குறைந்து அதற்கேற்ப குறைவான மக்களவை இடங்களை பெறுவது மைய அரசியல் அதிகார குவியலை சில மாநிலங்களுக்கு ஏற்படுத்தும். இப்பொழுதுள்ள மக்கள் தொகை பிரிவு என்பது தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்களை மைய அரசியல் அதிகாரமற்ற ஒன்றாக வைத்துள்ளது. இது தற்போதைய மக்கள் தொகை அடிப்படையில் என்றால் தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களை மைய அரசில் அதிகாரமற்ற நிலைக்கு தள்ளிவிடும். எனவே அனைத்து மாநிலம் அல்லது அனைத்து தேசிய இனங்கள் அடிப்படையில் மக்களவை இடங்கள் சமமாக பிரிக்கப்பட வேண்டும். அதற்கு இந்திய அரசியல் சாசன சட்டத்தின் பிரிவு எண்பத்தி இரண்டில் மக்கள் தொகை அடிப்படையில் மக்களவை தொகுதிகள் பிரிக்கப்பட வேண்டும் என்பதை திருத்தி அனைத்து மாநிலங்களுக்கும் சமமான அடிப்படையில் மக்களவை தொகுதிகள் பிரிக்கப்பட வேண்டும் என்பதை தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி முன்வைக்கிறது. இந்திய அரசியல் சாசன பிரிவு எண்பத்தி இரண்டு திருத்தப்படும் வரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று மக்கள் தொகை அடிப்படையே தொடர வேண்டும். இந்திய அரசியல் சாசன பிரிவு எண்பத்தி இரண்டு முறையாக திருத்தப்படும் வரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று மக்கள் தொகை அடிப்படையிலேயே மக்களவை தொகுதிகள் மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். தற்போதைய மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்புக்கே மறுசீரமைப்பு சட்டம் திருத்தப்பட வேண்டும். அந்த வகையில் தமிழ்நாடு உள்ளிட்ட இந்தி பேசாத மக்களின் அதிகாரத்தை பறித்திடும் நடவடிக்கைகளில் இந்திய அரசு எந்த முயற்சியையும் செய்திடக்கூடாதென தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி இந்திய மைய அரசை வலியுறுத்துகிறது. மக்கள் தொகை அடிப்படையற்ற நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு நடைபெற மத்திய அரசை வலியுறுத்தி விழிப்புணர்வு இயக்கத்தை தமிழகம் முழுவதும் நடத்துவதென தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி தீர்மானித்துள்ளதாக தெரிவித்தார். இந்த இரு நிகழ்வுகளிலும் ஜனநாயக மகளிர் கட்சி இணைந்து செயல்படும் எனவும் அறிவித்தார்.
தலைமைச் செயலாளருடைய தலைமையிலே ஒரு குழு அமைத்து அந்த குழுவானது மிகப்பெரிய அளவிலே ஒரு ஆய்வை மேற்கொண்டு அந்த ஆய்வின் அடிப்படையிலே அவர்கள் சில நடவடிக்கைகள் எடுத்து வருகிறார்கள். தலைமைச் செயலாளர்களுக்கு தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக நாங்கள் அளித்த வேண்டுகோளிலும் இந்த தூர்ந்து போன நீர்நிலைகள், தன்மை மாறிவிட்ட மேய்ச்சல் புறம்போக்குகளிலே நீங்கள் அங்கே குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு உரிமை அளிக்கக்கூடிய வகையிலே ஏதாவது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அல்லது புனர்வாழ்வுக்கு அதாவது அவர்களுக்கு மாற்றிடம் அளிப்பதற்கான வழிவகைக்கான திட்டத்தையும் நீங்கள் உறுதியாக அறிவிக்க வேண்டும் என நாங்கள் வேண்டிக் கொண்டோம். ஆனால் தொடர்ந்து தமிழ்நாடு அரசுக்கும் சரி, தலைமைச் செயலாளர்கள் அவர்கள் அனுப்பி எந்த கடிதத்திற்கும் இதுவரை எந்த பதிலும் அவர்கள் அனுப்பாத சூழ்நிலையில இன்றைக்கு ஒரு புதிய முகமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட இப்படி அல்லல் படக்கூடிய உரிமையற்று தொடர்ந்து ஐம்பது அறுபது ஆண்டுகளமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் நடு வீதிக்கு வரக்கூடாது என்ற அடிப்படையில் தமிழக முற்போக்கு கட்சி பத்து லட்சம் கையெழுத்து இயக்கத்தை துவங்கி இருக்கிறது. இதனுடைய அடிப்படை இவர்களுக்கு சட்டபூர்வமான ஒரு உரிமையை அளிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். அந்த வேண்டுகோளை நிலை நிலைநிறுத்தி தமிழ்நாடு அரசும் சரி, தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கும் நாங்கள் கடிதம் எழுதியிருக்கிறோம். ஆனால் எந்த தமிழ்நாடு அரசும் சரி, தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகளும் சரி, இதுவரை அவர்களுக்கு ஒரு பொருட்டாக கூட மதிக்கவில்லை, பதிலும் கூடா கூறாத நிலையிலே தான் இதை ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றுவது என்ற அடிப்படையில் தான் இந்த பத்து லட்சம் கையெழுத்து இயக்கத்தை நாங்கள் இங்கே துவங்கியிருக்கிறோம். தூர்ந்து போன நீர்நிலைகள் என்பது இன்றைக்கு பல பேர் சொல்லலாம், சுற்றுச்சூழலுக்கு அது பொருந்தாத ஒன்று, நீர்நிலைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்கிறார்கள். அறுபது எழுபது ஆண்டுகளமாக, இன்னும் சொல்லப்போனால் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து அங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். மீதம் இருக்கக்கூடிய பகுதிகளை இந்த நீர்நிலையை நீங்கள் காப்பாற்றுங்கள். சுற்றுச்சூழலா அல்லது மனிதனுடைய உரிமை முக்கியமா என்று பார்க்கும்போது மனிதனுடைய மக்களினுடைய உரிமைதான் முக்கியம் என்பதை தமிழ்நாடு முற்போக்கு மக்கள் கட்சி இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே வலியுறுத்துகிறது. ஏனென்றால் மக்கள் அடிப்படையில், மக்களினுடைய அடிப்படையில் தான் கொள்கைகள் இருக்க வேண்டுமே தவிர ஒரு கொள்கையை ஏற்படுத்திவிட்டு அதற்காக மக்களை மாற்றுவது என்பது ஒரு காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதிலும் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். எனவே இந்த தூர்ந்து போன நீர்நிலைகளை பொறுத்தவரை இவைதான் இன்றைக்கு பல்வேறு நகரங்களில் தூர்ந்து போன நீர்நிலைகள் இருக்கிறது. அந்த தூர்ந்து போன நீர்நிலைகளிலே பணக்காரர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு பட்டா வழங்கப்படுகிறது, உரிமையாக்கப்படுகிறது. ஆனால் ஏழை எளிய நடுத்தர மக்கள் அங்கிருந்து விரட்டப்படக்கூடிய நிம்மதியற்று எந்த விதமான ஒரு உரிமையுமற்று நிரந்தரமாக இன்னல்களுக்கு ஆட்படக்கூடிய நிலைதான் இருந்து கொண்டிருக்கிறது. இது மாற்றப்பட வேண்டும் என்று சொல்கிறோம். இன்றைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய மாம்பழம் ஏரி தூர்க்கப்பட்டுதான் தியாகராஜ நகர் உருவாக்கப்பட்டது, கோடம்பாக்கம் ஏரி தூர்க்கப்பட்டது. அதே போல சென்னையில் இருக்கக்கூடிய நுங்கம்பாக்கம் ஏரி தூர்க்கப்பட்டு தான் வள்ளுவர் கோட்டம் உருவானது. அதே போல மதுரையில் இருக்கக்கூடிய உலகநேரி என்று சொல்லக்கூடிய ஒரு ஏரி தூர்க்கப்பட்டு தான் அங்கே சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த கிளை அங்கே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே பல்வேறு இடங்களிலே நீர்நிலைகள் தூர்க்கப்பட்டு ஒரு பல்லாண்டுகளாக அங்கே குடியிருப்புகளும் அரசு அலுவலகங்களும் செயல்பட்டு வரும்போது இன்றைக்கு ஏதோ ஒரு காரணத்திற்காக ஒரு அடிப்படையிலே அவர்கள் இந்த தூர் தூர்ந்து போன நீர்நிலைகளிலே குடியேறிய அந்த மக்களுக்கு அந்த உரிமையை அளிக்க வேண்டும் என்பதை அடிப்படை உரிமை என்பதையும் இந்திய அரசியல் சாசன சட்டம் ஒரு மக்களுக்கான அடிப்படை தேவையாக அதை கூறக்கூடிய காரணத்தினாலே, அந்த குடியுரிமை என்பதை அடிப்படை உரிமையாக கூறப்படக்கூடிய காரணத்தினாலே அதை அளிக்க வேண்டும் என்பதை நாங்கள் வற்புறுத்தி இது ஒரு மக்கள் இயக்கமாக இன்றைக்கு பத்து லட்சம் கையெழுத்து இயக்கத்தை மேற்கொள்வதற்காக பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். அதே போல மேய்ச்சல் புறம்போக்கை பொறுத்தவரை நகர பகுதிகளில் இருக்கக்கூடிய மேய்ச்சல் புறம்போக்கு என்பது இன்றைக்கு தேவையற்ற ஒன்று. இன்று நகர பகுதிகளில் மாடுகள் வளர்ப்பதற்கு ஆடுகள் வளர்ப்பதற்கு தடை இருக்கிறது. நகர பகுதிகள் முழுவதுமாக மாறிவிட்டது. ஒரு காலத்தில் வயக்காடுகளாக இருந்த நேரத்திலே அந்த நேரத்தில் மேய்ச்சல் புறம்போக்கு பயன்பாடு இருந்தது. ஆனால் இன்றைக்கு மேய்ச்சல் புறம்போக்கு நகர்ப்பகுதிகளில் இருக்கும்போது அதுக்கு தேவையற்ற சூழ்நிலை தான் இருக்கிறது. உதாரணத்திற்கு பெத்தேல் நகர், இன்றைக்கு ஈஞ்சம்பாக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெத்தேல் நகர் என்பது முழுக்க முழுக்க ஐயாயிரம் குடும்பங்கள் அங்கே வாழ்ந்து வருகிறார்கள். அந்த ஐயாயிரம் குடும்பங்கள் மேய்ச்சல் புறம்போக்கிலே அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இப்படி மேய்ச்சல் புறம்போக்கிலே வாழ்ந்து வரக்கூடிய மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என சில பேர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அந்த வழக்கின் அடிப்படையிலே அவர்களெல்லாம் வெளியேற்ற வேண்டும் என்ற ஒரு போராட்டம் நடைபெற்றது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு சென்னையில் இங்கே பெத்தேல் நகரில் இருக்கக்கூடிய மேய்ச்சல் புறம்போக்கு போல தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு நகர பகுதிகளிலே மேய்ச்சல் புறம்போக்குகள் இருக்கிறது. அதாவது கிராமப்புற பகுதிகள் நகர்ப்புறமாக்கப்பட்ட பிறகு அந்த மேய்ச்சலுக்கு லாயக்கற்ற அந்த மேய்ச்சல் புறம்போக்குகளில் அவர்கள் தொடர்ந்து அது மேய்ச்சல் புறம்போக்காகவே அரசு பாதுகாத்து வந்தால் நிலைப்பாடு வேறு. அதை குடியிருப்பதற்கு குடியே மக்கள் குடியேறுவதற்கு ஏழை எளிய மக்கள் நடுத்தர மக்கள் குடியேற வாய்ப்பளித்து விட்டு அறுபது எழுபது காலம் அவர்கள் வாழ்ந்த பிறகு அங்கிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்று சொல்வது எந்த தார்மீக அடிப்படையிலும் சரியாக இருக்காது. இதற்கு அரசு ஆணை மட்டும் போதாது என்ற அடிப்படையில தான் நாங்கள் உறுதியாக வலியுறுத்துகிறோம். உறுதியாக தமிழ்நாடு அரசு ஒரு சட்டத்தை இயற்றி அந்த சட்டத்தின் மூலமாக இந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் அடிப்படையிலே தான் கூறுகிறோம். தூர்ந்து போன நீர்நிலைகள், தன்மை மாறிவிட்ட மேய்ச்சல் புறம்போக்குகள், இவற்றை உள்ளிட்ட எல்லா அரசு புறம்போக்குகளிலும் இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த குடியிருக்கக்கூடிய அந்த நிலப்பகுதியை உரிமையாக்கிட, சட்டபூர்வமாக உரிமையாக்கிட தமிழ்நாடு அரசு சட்டம் இயற்ற வேண்டும் என்பதும், இதேபோல இந்த பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்ட மக்களுக்கு ஒரு புனர்வாழ்வுக்கான ஒரு கொள்கை திட்டத்தையும் தமிழ்நாடு அரசு அறிவிக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் பத்து லட்சம் கையெழுத்து இயக்கத்தை இந்த பாதிக்கப்பட்ட மக்களிடமிருந்து பெற்று தமிழ்நாடு அரசிடம் அளிப்பதற்கான ஒரு முயற்சியை தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி மேற்கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாவதாக, நாடாளுமன்ற மறுசீரமைப்பு, தொகுதி மறுசீரமைப்பு. நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு பொறுத்தவரை இது தேவையா இல்லையா, இப்போது அதற்கான தேவை இருக்கிறதா என்ற கேள்வி எழுந்தால் உறுதியாக இதற்கான தேவை இருக்கிறது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு நடைபெறக்கூடிய முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பிலே, முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கு பிறகு நடைபெறக்கூடிய அந்த தேர்தலிலே மக்கள் தொகை அடிப்படையிலே தான் தேர்தல்கள் நடைபெற வேண்டும் என்று இந்திய அரசியல் சாசனத்தினுடைய பிரிவு எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டிலே தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. எனவே அப்படி தெளிவாக கூறப்பட்டிருக்கக்கூடிய அந்த அடிப்படையில், அந்த மக்கள் தொகை அடிப்படையில் இன்றைய தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் தமிழகத்தை பொறுத்தவரை வெகுவாக பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு முன்பு இருந்தது, முப்பத்தி ஒன்பதாக குறைந்திருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையிலே இந்த நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு நடைபெற்றால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொகுதி இன்றைக்கு உயர்த்தப்படாமல், தொகுதிகளுடைய எண்ணிக்கை உயர்த்தப்படாமல் தமிழகத்தினுடைய இந்த தொகுதிகளுடைய மறுசீரமைப்பு நடைபெற்று தமிழகத்துக்கான நாடாளுமன்ற தொகுதி என்பது முப்பத்தி ஒன்பது என்பது முப்பத்தி ஒன்றாக குறையக்கூடிய அதே நிலையில் உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களிலே, பீகார் போன்ற மாநிலங்களிலே அது அதிகமாவதற்கான வாய்ப்புகள் உறுதியாக இருக்கக்கூடிய காரணத்தில் மிகப்பெரிய அளவு மத்திய மாநில அரசுகளுடைய அதிகாரத்தில் சிக்கல் ஏற்படும். தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக இந்த நடைபெறக்கூடிய இந்த பத்திரிகையாளர் சந்திப்பதில் சந்திப்பில் உங்களை எல்லாம் வரவேற்பதில் பெருமையடைகிறோம். நான் வந்து கா சக்திவேல், தலைவர், தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி. என்னோடு இணைந்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்து கொண்டிருப்பவர்கள் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியினுடைய செயலாளர் திரு சோபன் பா பாபு அவர்கள், அதுபோல் மகளிர் அணி தலைவி திருமதி காஞ்சனா அவர்கள், அதே போல் எங்களோடு இணைந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருப்பவர்கள் ஜனநாயக மகளிர் கட்சியினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் நஞ்சுண்டேஸ்வரன், அதுபோல் அதனுடைய தலைவர் திருமதி அம்மு ஆறுமுகம் அவர்கள், அதேபோல் அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் பொதுக்குழு அந்த நகர நலக்குழு அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு ஜெயமுருகன் அவர்கள், எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இது தவிர தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியினுடைய செயலாளர் வழக்கறிஞர் பாலு அவர்கள், என்னுடைய முன்னாள் அரசு அதிகாரி டிஎஸ்பி அவர்கள் சவுந்தர் அவர்களும் இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி இரண்டு செய்திகளை பகிர்ந்து கொள்வதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறது. முதலில் எல்லா வகையான அந்த அரசு புறம்போக்கு நிலங்களில் குடியிருப்பவர்கள், குறிப்பாக தூர்ந்து போன நீர்நிலைகள், தன்மை மாறிவிட்ட மேய்ச்சல் புறம்போக்கு உள்ளிட்ட அனைத்து விதமான அரசு புறம்போக்குகளில் ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து வாழ்ந்து வருபவர்களுக்கு அவர்களுக்கு அந்த இருக்கக்கூடிய இடத்தை உரிமையாக்கக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசு உடனடியாக சட்டம் இயற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக பத்து லட்சம் கையெழுத்து இயக்கம் ஒன்றை நடத்த இருக்கிறோம். அதனை தெரிவிப்பதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் முதலிலே நடத்துகிறோம். இரண்டாவது செய்தியாக, இன்றைக்கு நாடு முழுவதும் இன்றைக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பை பொறுத்தவரை தமிழ்நாடு அரசு இன்றைக்கு ஒரு முயற்சியை எடுத்து பல்வேறு மாநிலங்களிலும் அந்த முயற்சி என்பது நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அதே நிலையில் இன்றைக்கு தொகுதி நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு என்பது எந்த அடிப்படையில் நடைபெற வேண்டும் என்பதிலே வேறுபாடு இருக்கிறது. எனவே அந்த வகையிலே நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு என்பது மக்கள் தொகையில் அடிப்படையில் இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி அதற்கான அரசியல் சாசன சட்டத்தை திருத்த வேண்டும் என்பதற்கான ஒரு விழிப்புணர்வு இயக்கத்தையும் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி நடத்த இருக்கிறது. இந்த இரண்டு அடிப்படைகளிலும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் நடத்துகிறோம். தமிழக அரசை பொறுத்தவரை இந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழகத்தினுடைய வருவாய்த்துறை அமைச்சரிடம் சட்டத்துறை அமைச்சரிடமும் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக தூர்ந்து போன நீர்நிலைகள், அதே போல தன்மை மாறிவிட்ட மேய்ச்சல் புறம்போக்குகள், இவை இரண்டிலும் இருக்கக்கூடிய பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட அந்த குடும்பங்களுக்கு அவர்களுக்கு தங்கி இருக்கக்கூடிய குடியிருக்கக்கூடிய இடங்களை உரிமையாக்கக்கூடிய வகையில் ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி நாங்கள் ஒரு மனுவை அளித்தோம். அதனை தொடர்ந்து இன்றைக்கு அண்ணா அம்பத்தூரிலே ஒரு ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி தமிழக அரசை வலியுறுத்தினோம். இதில் வந்து தமிழ்நாடு அரசு ஜனவரி மாதம் நாங்கள் இருபத்தி ஏழாம் தேதி அந்த மனுவை அளித்த பிறகு அரசு புறம்போக்கு நிலங்களில் ஆட்சேபகரமற்ற நிலங்களில் குடியிருப்பவர்களுக்கான பட்டா வழங்கக்கூடிய ஒரு ஆணையை பிறப்பித்துள்ளது உண்மை. அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஏறக்குறைய தொண்ணூறாயிரம் பேருக்கு பட்டா வழங்குவதாக தமிழ்நாடு அரசு அறிவித்தது. அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அந்த அரசு ஆணையிலே தூர்ந்து போன நீர்நிலைகள், அதுபோல தன்மை மாறிவிட்ட மேய்ச்சல் புறம்போக்குகள், இவற்றில் இருப்பவர்களுக்கு இல்லை என்பதை அவர்கள் உறுதியாக கூறியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு அரசு புறம்போக்குகளில் குடியிருப்பவர்களுடைய அதை அந்த வசித்து வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக எதிலே இருக்கிறது என்று பார்த்தால், இந்த தூர்ந்து போன நீர்நிலைகள், அதே போல மேய்ச்சலுக்கு லாயக்கற்ற மேய்ச்சல் புறம்போக்குகள், இவைகள் இரண்டிலும் தான் அதிகமான பெரும்பான்மையானவர்கள் குடியிருந்து வருகிறார்கள். எனவே இந்த பெரும்பான்மை மக்களுக்கு உரிய முறையிலே ஒரு ஆதரவை தர வேண்டும், உரிமையை தர வேண்டும் என்றால் இப்பொழுது இருக்கக்கூடிய அரசு ஆணைகளில் செல்லாது என்று தொடர்ந்து உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் அறிவித்து விட்டன. எனவே அரசு புறம்போக்குகளை பொறுத்தவரை அதில் குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த நிலங்கள் உரிமையாக்கப்பட வேண்டும் என்றால் உறுதியாக சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. அதை இன்றைக்கு உச்சநீதிமன்றம் கூட ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஹரியானாவிலும் சரி, அஸ்ஸாம் போன்ற பல மாநிலங்களில் இந்த மாதிரி தூர்ந்து போன நீர்நிலைகள், அதேபோல் மேய்ச்சலுக்கு லாயக்கற்ற தன்மை மாறிப்போன அந்த மேய்ச்சல் புறம்போக்குகளில் குடியிருக்கக்கூடியவர்களுக்கு அவர்களுக்கு நிலத்தை அளிப்பதிலே ஒரு சட்டத்தை இயற்றுவதன் அடிப்படையில் அதை இன்றைக்கு உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அது இல்லாமல் அரசு ஆணைகள் மட்டுமே போதாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு ஆணைகள் என்பது ஆட்சேபரமற்ற அரசு புறம்போக்கு நிலங்களுக்கு மட்டுமே பொருந்துகிறது. எனவே பெரும்பான்மையான அளவிலே, மிகப்பெரிய அளவிலே பல்லாண்டுகளாக ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வரக்கூடியவர்கள் பெரும் இன்னல்களுக்கும் இடர்பாடுகளுக்கும் தள்ளப்படுகிறார்கள். நடு தெருவுக்கு, நடு வீதிக்கு குடும்பத்தோடு வரக்கூடிய மிகப்பெரிய கொடுமை இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மேலும் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி தலைவர் க. சக்திவேல், செயலாளர் வழக்கறிஞர் சோபன் பாபு, செயலாளர் வழக்கறிஞர் பாலசுப்ரமணியம், மகளிரணி தலைவர் திருமதி காஞ்சனா, ஜனநாயக மகளிர் கட்சி தலைவர் அம்மு ஆறுமுகம், நிறுவன தலைவர் வழக்கறிஞர் நஞ்சுண்டேஸ்வரன், கள்ளிக்குப்பம் மக்கள் நலக்குழு பொறுப்பாளர்கள் ஜெயமுருகன், ஆறுமுகம், ரமேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.